வணக்கம் நண்பர்களே, நமக்கு பெருமையாக இருக்குது நாட்டோட இந்தியன் ரிசர்வ் வங்கி பற்றி நினைக்கும் போது அது நம்முடையதுன்னு. இங்கே இருக்கிற வங்கிகளுக்கும் ஒழுங்குபடுத்தப்பட்ட நிறுவனங்களுக்கும் சரி, அவங்க தான் அறிவுறுத்தல்களை கொடுக்குறாங்க. அது என்னன்னா, அவங்க வாடிக்கையாளர்களோட எப்போதுமே நியாயமான மற்றும் வெளிப்படையான முறையில் நடந்துக்கணும், அவ்வளவுதான். நண்பர்களே, இந்த வரிசையில் இந்தியன் ரிசர்வ் வங்கி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க சில அறிவுறுத்தல்கள் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வளோ வங்கிகள் இருக்குது, கடன் கொடுப்பவர் இருக்காங்க, அவங்க கட்டணத்தை பற்றின எல்லா தகவல்களையும் வாடிக்கையாளர்களுக்கு ஒரே இடத்துல கொடுத்தாகணும். நண்பர்களே, இதுக்காக தான் ஒரு காணொலி ஏற்கனவே பதிவிட்டிருக்கேன், தயவு செஞ்சு மீண்டும் பாருங்க. நண்பர்களே, சமீபத்தில் இந்தியன் ரிசர்வ் வங்கி இன்னும் சில அறிவுறுத்தல்களை ஃபேர் பிராக்டிசஸ் கோட் என்கிற பெயரில் இந்த பகுதி ஒன்று இருக்கு, எல்லா வங்கிகளுக்கும் கொடுத்துருக்காங்க. அதில் இப்போ வாடிக்கையாளர் ஏதாவது வட்டியோ அல்லது கூடுதலான கட்டணமோ உங்ககிட்ட கூடுதலாக செலுத்த சொன்னாக்கா அதை உங்க வாடிக்கையாளர்கிட்ட உடனடியாக திருப்பி கொடுத்துடணும். நண்பர்களே, என்னுடைய M S M E தோழர்கள் சில பேர் இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, சரி இது கடனை பற்றி விஷயம்தான், அதில் நியாயமான மற்றும் வெளிப்படையான கட்டணம் இருக்கு. ஆனால் சில வங்கிகள்லாம் இங்கே என்ன செய்யறாங்கன்னா, அவங்க கரண்ட் அக்கௌண்ட் எல்லாத்துக்கும் கட்டணம் விதிக்கிறாங்க, எந்த ஒரு வெளிப்பாடே இல்லாமல். இதோட இதர வசதிகளும் இருக்கு, அதையும் வெளிப்படையாக சொல்ல மறுக்கிறாங்க. நண்பர்களே, இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு குறிப்பிட்ட வங்கியில் இருக்கும் கரண்ட் அக்கௌண்ட்டை பற்றி சொல்ல போகிறேன். அங்கே வந்து எல்லா விதமான கட்டணங்கள் மற்றும் வசதிகளை பற்றி ரொம்ப வெளிப்படையாகவே எல்லாத்தையும் முதல்ல உங்ககிட்ட சொல்லிடுவாங்க. ஆமாம் நண்பர்களே, நான் சொல்கிறது கரண்ட் அக்கௌண்ட்டை பற்றி தான், I D F C first வங்கியோடது. நண்பர்களே, நீங்கள் I D F C first வங்கியில் உங்கள் கரண்ட் அக்கௌண்ட் உங்கள் வணிகத்தோட வளர்ச்சியை பொறுத்து தான் அதுவும் மேம்படுத்தப்படும். இப்போ நீங்கள் என்ன பண்ணலான்னா, இந்த I D F C first வங்கியோட சில்வர் அக்கௌண்ட்டை வச்சு தொடங்கலாம். இதில் சராசரி மாதாந்திர இருப்பு அதையும் வெளிப்படையாக சொல்லிடுறாங்க. அது எவ்வளோனா வெறும் பத்தாயிரம் ரூபாய் தான். அப்புறம் உங்கள் வணிகம் மேலும் மேலும் பெருசாக வளர வளர நீங்கள் உங்கள் கரண்ட் அக்கௌண்ட்டையும் மேலும் மேம்பட செய்யலாம். அதுக்கப்புறம் நீங்கள் பிளாட்டினம் கரண்ட் அக்கௌண்ட்டை பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இதை பற்றி சொல்லிட்டாங்க. இந்த அக்கௌண்ட்டில் சராசரி மாதாந்திர இருப்பு அது எவ்வளோ இருக்கணும்னா அது வெறும் ரெண்டு லட்சம் இருக்கணும்னு. அதோட நண்பர்களே, இப்போ நீங்கள் உங்கள் வணிகத்தில் அடுத்த நிலையை அடைஞ்சிட்டிங்கன்னா இப்போ உங்களோட கரண்ட் அக்கௌண்ட் இருக்குல்ல, அதை ஆரம்பிக்கலாம். நீங்கள் பிளாட்டினம் கரண்ட் அக்கௌண்ட்ல இருந்து தொடங்கலாம் இந்த I D F C first வங்கியில். நண்பர்களே, எல்லா விதமான கரண்ட் அக்கௌண்ட்லேயும் உங்களுக்காகவே குறிப்பான ஃப்ரீ கேஷ் டெபாசிட் வரம்பு ஒன்று இருக்கும். இந்த இலவச செக் லீவ்ஸ், இலவச டிமாண்ட் டிராஃப்ட்ஸ், இலவச ஏடிஎம் பரிவர்த்தனைகள் எல்லாத்த பற்றியும் முதல்லையே இந்த I D F C first வங்கி உங்ககிட்ட வெளிப்படையாக சொல்லிடுவாங்க. அப்புறம் ஆமாம், உங்களுக்கான இலவச விசா சிக்னேச்சர் கார்டு உங்களுக்கானது சேர்ந்தே கிடைக்கும் உங்க கரண்ட் அக்கௌண்ட்டோட. சரி நண்பர்களே, எம்எஸ்எம்இல இன்னொரு ஒரு பிரச்சனை இருக்கு. அவங்க சொல்றாங்க, இந்த கரண்ட் அக்கௌண்ட்டோட வசதி மற்றும் வெளிப்படைத்தன்மை அதை பின்னால பார்ப்போம். அக்கௌண்ட்டை ஆரம்பிக்க முன்னாடியே வங்கியோட எந்த கிளைக்கும் இது இவ்வளோ கடினமாக இருக்குன்னு அவங்களுக்கு புரியல. அப்புறம் இந்த டாக்குமெண்ட்ஸ் நிறைவு பண்ணாமல் இருக்குது. அதுக்காக ஒன்று நீங்கள் கொடுக்குறீங்க, அப்புறம் இன்னொன்று கேட்குறாங்க, அடுத்ததையும் கொடுக்குறீங்க, மூணாவதாக கேட்குறாங்க. இதனாலே ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்குது. நண்பர்களே, இப்போ உங்களுக்கு IDFC FIRST வங்கியில் ஒரு கரண்ட் அக்கௌண்ட்டை தொடங்க போகிறீங்களா? நீங்கள் எந்த ஒரு கிளைக்கும் போகணும்னு அவசியமே இல்லை. ஆமாம் நண்பர்களே, சரியாக தான் கேட்டீங்க. டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு ஒரு இணைப்பை கொடுக்குறேன். நீங்கள் உங்கள் கரண்ட் அக்கௌண்ட்டை ஆரம்பிக்க அதுக்காக தயவு செய்து இந்த இணைப்பு வழியாக பதிவு செஞ்சு உங்கள் அக்கௌண்ட்டை இனிதே ஆரம்பிங்க. நண்பர்களே, நீங்கள் கேட்பீங்க, நான் இணையதளத்தில் தான் கரண்ட் அக்கௌண்ட்டை தொடங்க போகிறேன், அதுக்கு எதுவும் டாக்குமெண்ட்ஸ் தேவை இல்லையான்னு. அப்படி இல்லை நண்பர்களே, நிச்சயமாக உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும். எந்த வங்கியிலையும் நீங்கள் ஒரு கரண்ட் அக்கௌண்ட்டை தொடங்க. ஆனால் இப்போ நீங்கள் IDFC FIRST வங்கியில் ஒரு கரண்ட் அக்கௌண்ட்டை ஆரம்பிக்கிறீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன்னா டிஸ்கிரிப்ஷனில் இன்னொரு இணைப்பை கொடுத்துருக்கேன் கீழே. அங்கே நீங்கள் என்ன பார்க்க முடியும்னா உங்கள் வணிகத்துக்கு கரண்ட் அக்கௌண்ட் ஆரம்பிக்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கொடுக்கணும்னு அதை தெரிஞ்சுக்கணும். இதுக்கப்புறம் டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா இணையதளத்தில் பதிவிட ஆரம்பிங்க. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க அவங்க டாக்குமெண்ட்ஸை கேட்க கேட்க அப்புறம் நீங்கள் அதை பதிவு செஞ்சிடலாம். அப்புறம் நண்பர்களே, உங்களோட வணிகம் ஏதோ ஒரு வடிவத்தில் இருக்கலாம். அது ஒரு தனிநபராக நடத்தலாம், இல்லைனா ஒரு தனி உரிமை தொழில் உருவத்தில் இருக்கலாம், ஒரு கூட்டு நிறுவனமாக இருக்க செய்யலாம், தனியார் மையமாக செயலிக்கலாம், எல்எல்பி அல்லது ஒரு வரையறுக்கப்பட்ட நிறுவனம் வடிவத்தில் கூட இருக்கலாம். உங்கள் கரண்ட் அக்கௌண்ட்டை ஆரம்பிங்க இணையதளத்தில் இந்த IDFC FIRST வங்கியில். இங்கே இதில் இருக்கிற எல்லா வசதிகளோட நீங்கள் உங்கள் வணிகத்தோட வளர்ச்சி இனிதே தொடங்க தயாராகுங்க. நண்பர்களே, நீங்கள் இன்னும் நிறையா உபயோகமான விஷயங்களை தெரிஞ்சுக்க, பார்க்க, அப்புறம் கேட்க தயவு செஞ்சு நீங்கள் இந்த சேனலை லைக், ஷேர் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக. வணக்கம் நண்பர்களே.